விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகள் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்னா, வருஷம் வருஷம் இந்த டைமில் விவசாய நண்பர்கள் எல்லாமே நிலம் தயாரிச்சிருவாங்க, கிட்டத்தட்ட ஊன்றதுக்கு எல்லா வேலைகளும் பார்த்துருவாங்க. இந்த வருஷம் எல்லா விவசாயிகளும் ஏன் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்கலை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது, இப்போ மக்காசோளம் ஊனலாமா? எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு அப்புறம் ஊனுங்கிறாங்க, இல்லை ஆடி கடைசீட்டில் ஊனுன்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ ஊனலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அண்டு வருஷம் வருஷம் இந்த டைமில் ஒரு குறிப்பிட்ட அளவிலான மழைகள் அப்படிங்கிறது பெய்யும். இந்த வருஷம் அந்த மழையும் பெய்யல. எந்த விவசாயிகளும் சோளம் ஊன்றதுக்கு இப்போதைக்கு ரெடியாக இல்லை. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது, அந்த சந்தேகமாகவும் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது அமையும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். கரெக்டான டைமில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஈல்டு எடுக்கவே முடியும். இல்லை அப்படின்னா நம்மளால் குறிப்பிட்ட அளவிலான ஒரு ஈல்டு நம்மளால் எடுக்க முடியாது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். அந்த முதல் கேள்விக்கு வருவோம். என்ன வந்து மக்காசோளம் இப்போ ஊன வேணாம், ஆடி பதினெட்டோ இல்லை ஆடி முப்பதுலேயோ ஊன சொல்கிறாங்க. இப்போ ஊன்னா அப்படின்னா நடுவில் மாட்டிக்கும், காய்ச்சலில் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன உண்மையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சரி, ஓகே, இதற்கான பதில் என்ன அப்படின்னா, போன வருஷமாக இருந்தாலும் சரி, அதற்கு முந்தின வருஷமாக இருந்தாலும் சரி, இந்த டைமில் மக்காசோளம் ஊனிட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துச்சு, கொஞ்சமாவது மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு. அண்டு வெதர் ப்ரிடிக்ஷன்ஸ், வானிலை அறிக்கை எதுவாக இருந்தாலும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது, கண்டிப்பாக நல்ல மழை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த மழைப்பொழிவு இருந்துச்சு. இப்போ நம்ம ஊன்ற டைமில் இருந்துச்சா அப்படின்னா கிடையாது. நாளைகளுக்கு முன்னாடி, ஒரு மாதங்களுக்கு முன்னாடியே மழை ஒரு நல்ல மழைப்பொழிவு அப்படிங்கிறத கொடுத்துட்டு போயிடுச்சு. வயல் ஃபுல்லாக மழை புல்லெல்லாம் வளர்ந்து செம்மையாக பண்ணி விட்டு போயிடுச்சு. ஓகேவா? அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப முன்கூட்டியே வந்துருச்சு. அந்த மழைப்பொழிவு இப்போ இந்த டைமில் வந்திருந்ததுன்னா எல்லா விவசாயிகளும் சோளம் ஊனியிருப்பாங்க. கரெக்டாக ஆடி ஒன்றுக்கு ஒரு மழை பெஞ்சிருக்கும், ஆடி பதினெட்டு இதுமாரி அப்படி ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் கேப்பில் ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். இப்போ இல்லாத காரணத்தினால எந்த விவசாயிகளுமே வந்து பார்த்திங்கன்னா சோளம் ஊன்றதுக்கு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லா ஏரியாக்கள்லையுமே. உதாரணத்துக்கு இப்போ வந்து நானும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சோளம் ஊனுவதற்கான ஏற்பாடுகள் பண்ணவே கிடையாது. அஞ்சு கலப்பை ஓட்டி போட்டிருக்கேன், எருவு விசிறி வச்சுருக்கோம், இவ்வளோ தான் அப்டேட்டே. வேறு ட்ரிப் இழுக்கிறதோ ரேட்டர் ஓட்டுறதோ இது எதுவுமே பண்ண கிடையாது இன்னுமே. காரணம் என்னென்னா இதுதான், மழை வருமா வராதாங்கிறது முதல் டவுட்டாக இருக்குது. ரெண்டாவது, என்னுடைய கெஸ்ஸிங் படி மழைங்கிறது இப்போ வரப்போகிறது கிடையாது. என்னென்னா ஆடி பதினெட்டுக்கு மேலே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். கூடவே என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த பத்தொன்பதாம் தேதியெல்லாம் மழை நல்ல மழை அப்படிங்கிறாங்க. அந்த பத்தொன்பதாம் தேதி மழையே இருந்தாலுமே இந்த சின்ன சேலத்துக்கு உட்பட்ட பகுதிகளாக இருக்கட்டும், ஆத்தூர், தலைவாசல், கெங்கவல்லி, வீரகனூர், இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டில், இந்தாண்ட ஆத்தூருக்குள்ளே இந்த பகுதிகளுக்கு எல்லாமே இந்த ஒரு சுற்று வட்டம் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் மழைப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறி. ஆனால் இப்போ கூடமே ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூடமே சின்ன சேலம் பக்கம் நல்லா சாரல் மழை மாரி ஒரு பொழிவு அப்படிங்கிறது வந்துச்சு. ஆனால் இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் ஏரியாக்கள்லாம் மழைப்பொழிவு வருது, இல்லை நல்லா இருக்குப்பா மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் மக்காசோளம் நீட்டாக ஊனலாம். ஆனால் இந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒரு மழை நல்ல மழையாக வயல் ஃபுல்லாக ஊறி தண்ணி தேங்கி நிற்கணும். அடுத்த நாள் காலைல ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு மழை வரும் பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் மக்காசோளம் ஊனுங்க. ஏன் சொல்கிறேன்னா, மொதல் பிட்டுலேயே நீங்கள் ஊனிட்டீங்கன்னா நீங்கள் விதை ஊனிடுவீங்க, ஹீட்டு அதிகமாகி அந்த விதை எல்லாமே அழுகி போயிடும், முளைப்பு பிரச்சனை பயங்கரமாக வந்துடும். மறுபடியும் அது போல் ஊன்றதுக்கு தனியாக உட்காந்து ஊனிட்டு உட்காந்துருக்குன்னா அது தேவையில்லாத வே ஈல்டு லாஸை கொடுத்துரும். அதனால் முதல் மழையில் ஊனாதீங்க. முதல் மழை பேஞ்சு நல்லா மழை பேஞ்சு மொதல் நாள் நைட் ஆனால் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் தண்ணி நிற்கிது அப்படின்னா நீங்கள் ஊனலாம், இல்லைன்னா நீங்கள் ஊன தேவையில்லை. ஓகேவா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, இப்போ ஏன் ஊன வேணாம் அப்படிங்கிறாங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் ஒரு காய்ச்சல் அப்படிங்கிறது ஒன்று வரும். அது ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அந்த புரட்டாசி மாதத்தில் வர காய்ச்சலை வந்து தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும். ஏன்னா இது என்ன ஏழாவது மாதமா, ஏழாவது மாதம் வச்சுக்கிங்களேன், ஏழாவது மாதம் எதுனா எட்டு இருபது ஒன்பது இருபது செப்டம்பர் இருபது வருது. ஓகேங்களா? செப்டம்பர் இருபதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மா இது புரட்டாசி மாதத்தோட ஆரம்ப காலகட்டங்களில் வரும். ஒரு ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதி சம்திங் பக்கமாக வரும். அப்படி வரும்பொழுது அந்த புரட்டாசி மாதத்தோட கா வெயில் காய்ச்சல் அப்படிங்கிறது அப்போ ஆரம்பிக்கும். ஏன்னா புரட்டாசி மாதத்தில் லைட்டாக காய்ச்சல் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? அப்போ ஆரம்பிக்கும் போது அந்த ஐம்பது நாள் அறுபது நாளுங்கிறது ஒரு டூரேஷன் வந்து மக்காசோளத்தில் அந்த பூ பூக்கிற தருணமாக இருக்கட்டும், இல்லை பூத்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா மணி பிடிக்கிற தருணமாக வந்து மகரணம் அதிகமாகிற தருணமாக இருக்கும். அந்த டைமில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகிடுச்சு, காய்ச்சல் அதிகமாகிடுச்சு, என்னால் தண்ணி கட்ட முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை வரும்போது நம்மளால் அதை மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு போக முடியாது. ஸோ இதுதான் ஒரு முக்கிய காரணம் அதற்கு இப்போ ஊனாதீங்க அப்படின்னு சொல்வதற்கான காரணங்கள். ஓகேவா? ஏன்னா இப்போ ஊனி என்னால் தண்ணி கட்டி சமாளித்து கொண்டு வந்துட முடியுங்கிறவங்க நீட்டாக ஊனலாம். அந்த தண்ணி பிரச்சனை அப்படிங்கிறது அந்த டைமில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய டைமிங்கில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதா விஷயம். ஓகேங்களா? இல்லைப்பா நமக்கெல்லாம் தண்ணி அப்போல்லாம் தாங்கும் அப்படிங்கிற பட்சமாக இருந்தால் நீங்கள் இப்போ ஊனிக்கலாம். ரெண்டாவது கேள்விக்கு பதில் முடிஞ்சு. மூணாவது கேள்வி, இந்த வருஷம் மழைப்பொழிவுங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, நம்ம கம்பெனி மீட்டிங்க்கு போனதாக இருக்கட்டும், நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷம் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் வருஷம் வருஷம் பெய்கிற அளவுக்கு இருக்காது. ஆனால் பயிர் ஒரு பயிர் எடுக்கிறதுக்கான ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஓகே, மழைப்பொழிவு இருக்குது, எல்லா பகுதிகளிலும் அந்த மழைப்பொழிவு இருக்குமா அப்படின்னா எல்லா பகுதிகளுக்கும் அந்த மழைப்பொழிவு அப்படிங்கிறது டவுட் தான். ஆனால் இப்பயே கூட சென்னையாக இருக்கட்டும், இல்லை மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கட்டும், அந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே மழை பொழிவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஆனால் இந்த உள் மாவட்டங்களில் இருக்கு இல்லையா, சேலம் உள் மாவட்டங்கள், சென்னை தமிழ்நாடு உள் மாவட்டங்கள், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த ஏரியாக்கள் எல்லாமே, இந்த மயிலாடுதுறையாக இருக்கிறது, சாரி திண்டிவனமாக இருக்கட்டும், இதெல்லாமே ரொம்ப அடி வாங்கிக்கிட்டு இருக்கு.
ஆனால் மழைப்பொழிவுங்கிறது இந்த உள் மாவட்டங்கள் சொல்லக்கூடிய நம்ம சேலத்தை விட்டுறலாம், சேலம் சரௌண்டிங்கை வச்சுக்கலாம், ஓகேங்களா. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிறது டவுட்டு. யா யார் வேணாலும் வானிலை அறிக்கை கொடுக்கட்டுங்க. எல்லாருமே நான் சொல்கிறேன்னா மேற்கு தொடர்ச்சி மலைம்பாங்க, கடலோர மாவட்டம்பாங்க, டெல்டா மாவட்டம்பாங்க. ஆனால் உள் மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வானிலை அறிக்கையிலேயே கூட அதுமாரி உள் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு மழைப்பொழிவு அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. தரைக்காற்று இருக்குது, காற்றுடைய வேகம் கண்டிப்பாக இருக்குது, ஓகேங்களா. இது மட்டும்தான். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு காற்றுல நம்ம மேனேஜ் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம், அந்த நிலைமையில் இருக்குது. ஸோ நீங்கள் ஊன வேண்டிய கரெக்டான டைம் அப்படிங்கிறது ஆடி பதினெட்டு வெயிட் பண்ணலாம், ஓகேங்களா. ஆடி பதினெட்டு வரைக்கும் மழை இல்லை அப்படின்னா எவ்வளோ தண்ணி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி ஊனிட்டு போங்க. இந்த வருஷம் நான் எடுத்திருக்க முடிவும் ரெண்டு பிட்டாக மக்காசோளம் ஊனிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வயலுக்கு மூணு ஏக்கர்னா ஒன்றரை ஏக்கர் ஒரு பிட்டு, அதுலேருந்து பத்து பதினஞ்சு நாள் தள்ளி அடுத்தது ஊனலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் நானே இந்த வருஷம் இருக்கேன். ஏன்னா அது என்னன்னு தெரில, ஊன வேணாம் அப்படிங்கிற ஒரு தாட்லேயே போயிட்டுருக்கு, ஓகேங்களா. ஸோ அதனால் அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கூடவே உங்கள் ஏரியாக்களில் மழைப்பொழிவு இருக்கா இல்லையா என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த பார் போட்டு ட்ரிப்பு வச்சு விட்ற ஊன்றவங்களாம் ஊனலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களால் தண்ணி கட்ட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஊனிக்கலாம். ஓகே, அடுத்ததாக இன்னொரு கேள்வி ஏதோ ஒன்று கேட்டிருந்தாங்க. என்ன அந்த மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மானாவாரியில் பயிரிடக்கூடிய விவசாயிகள் எல்லாமே நாங்கள் இப்போதைக்கு வயலே ரெடி பண்ணலை, இன்னும் ஒரு மாதம் கழித்து ரெடி பண்ணி மழை பெஞ்சா நான் ஊனிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து இப்போ நீர்ப்பாய்ச்சலுக்கு ஏற்றின ரகத்தையே ஊனலாமா இல்லை மானாவாரிக்கு ஏற்ற ரகங்களை ஊனலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இதில் நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு ரியலாகவே தெரியல. காரணம் என்னென்னா, மழைப்பொழிவு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது யாருக்கும் ப்ரிடிக்ட் பண்ண முடியலை. அண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா மழைப்பொழிவு இருக்குங்கிறதோடய நிறுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. மானாவாரி நிலத்துக்காரங்களுக்கு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்ட மாதிரி தான், மானாவாரி நிலத்துக்காரங்க மானாவாரி அந்த வெரைட்டிஸ்லேயே போயிடுங்க. இந்த நீர்ப்பாசனத்தில் இருக்க விவசாயிகள் வந்து, அதாவது மழை பெஞ்சி தான் எனக்கு தண்ணீர் ஃபுல்லாக செட் ஆகும் அப்படிங்கிறவங்க மானாவாரி இதில் போயிடுங்க, மானாவாரி வெரைட்டியில் போயிடுங்க. இல்லைப்பா எனக்கு தண்ணி இருக்குது, தண்ணி நல்லா போதும், ஏதாச்சும் நடுவில் ஒரு ரெண்டு மழை மூணு மழை பெஞ்சாவே போதும் எனக்கு நல்லா பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து நாம் சொன்ன எல்லாருக்கும் சொல்கிற வெரைட்டியை, ஹை ஈல்டு வெரைட்டி வந்து இந்த டாட்டாவில் சொன்னதாக இருக்கட்டும், சிபியில் சொன்னதாக இருக்கும், என்கே, இது மாதிரி ஹை ஈல்டு வெரைட்டிஸே நீங்கள் போகலாம், ஓகேங்களா. அதாவது நீர்ப்பாசனத்துக்கு தேவையான விதையையே நீங்கள் ஊனிட்டு போகலாம். எனக்கு ரெண்டு மழை மூணு மழை இருந்தால் போதும், மற்றபடி நான் தண்ணி கட்டிக்குவேன் அப்படிங்கிறவங்க வந்து அதிலே போயிடலாம். இல்லைப்பா நான் மா ஃபுல்லாக மழையும் வேணும், தண்ணி ஏதோ ஒரு ரெண்டு மூணு தண்ணி தான் பாயும், பெரும்பாலும் மழையை பண்ணி தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு மானாவாரிக்கு ரிலேட்டடான வெரைட்டிஸை சூஸ் பண்ணி ஊனிட்டு போகிறது ரொம்ப நல்லது. எப்போ எனக்கு எதுக்கு எந்த வெரைட்டின்னு எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் போட்டுறேன். இந்த வருஷம் எந்தெந்த விதைகள் ஊனலாம் ஊனக்கூடாதுங்கிறத நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம், அது டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகளுக்கும் சரி, மானாவாரி நிலம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கும் சரி அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க என்ன வெரைட்டி ஊனலாம் அப்படிங்கிறது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் சொன்னது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.